எஜமானனுக்கு உபயோகமா யோசிக்கிறேனா இல்லை என் மைண்டு ப்ரொடக்டிவா இருக்கா, என் சரீரம் ப்ரொடக்டிவா இருக்கா? ஒரு யங்ஸ்டர் யோசிக்கணும், ஒரு பெரியவங்க யோசிக்கணும், முதியவர் யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்? Am I productive? நான் எஜமானனுக்கு உபயோகம் உள்ளவனாய் இருக்கிறேனான்றதான் இங்க கேள்வியே. நீங்க டெய்லி இதை கேட்குறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் டெய்லி நான் என்னை கேட்டுக்கிறேன். இனிலிருந்து நீங்களும் உன்னை உங்களை கேட்டுக்கோங்க. எவன் ஒருவன் திருத்துவ குடும்பத்திற்குள்ளே சேர்க்கப்படுகிறானோ அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிஃபைடு ஆயிட்டு ஆயிட்டதுனால அவன் எல்லா நற்கிரியைக்கும் ஆயத்தப்பட்டதுமாய் இருக்கிறான். அல்லேலூயா. என்றைக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானா இந்த உலகம் நமக்கு போதித்தது, நீ அவங்களோடு இருக்க குவாலிஃபைடு இல்லை. எவங்களோட இருக்க? இந்த திருத்துவ குடும்பத்துக்குள்ள நீ இருப்பதற்கு நீ குவாலிஃபைடு இல்லைன்னு தான் மதங்களும் நமக்கு போதிக்கிறது, சடங்காச்சாரமும் நமக்கு போதிக்கிறது. அதனால தான் கடவுளை வெளியே இருந்து பார்க்கறான்.